என்ன பண்ண போறோம்?
ஒன் சட்டை போட்டு போ, சட்டை போட்டோம்.
ஏன்?
காட்டெல்லாம் சுற்றி பார்க்க போகிறேன்.
ம்.
வாங்க ஒரு பையன் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போனா காட்டுக்கு போய்ட்டுறேன்.
ஏன்? ம்.
அப்படியே அடிச்சிருவேன்.
நானும் பாரு நீ.
நீ தான் வேணாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பாருங்க, நம்ம நெல் வயல்லாம் எப்படி இருக்குன்னு பிறகு பச்சை பசையர் க்ரீனஸாக இருக்குது. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா, என் நாடு என்றாலும் நம்மூரை போல வருமா, பல தேசம். நேரலில் ஒருவர் ஒரு நேரலில் இருக்கும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் நம்ம நெல் வயல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் நெல் நடவு பண்ணது. இது பார்த்தீங்களா தேர்டு பேட்ச். இது வந்து 2 நாட்களுக்கு முன்னாடி. பரணி சோலைராஜ் வணக்கம், சென்னை மாநகரத்திலிருந்து. வாங்க வாங்க பரணி சோலைராஜ் அண்ணே வாங்க. உங்கள் ஊர்? நாங்கள் சேலம் மாவட்டம் எடப்பாடி அண்ணே. நாங்கள் சேலம் மாவட்டம் எடப்பாடி அண்ணே. உங்களுடைய பேர் சோலைராஜா இல்லை பரணியா சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க சொல்லுங்கள். இது வந்து நம்மளுடைய நெல் வயல். உங்களிடம் மத்திய அரசு கிஷான் விகாஸ் அட்டை உள்ளதா? இருக்கு இருக்கு அண்ணா, இருக்கு இருக்கு, நம்மள்ட்ட இருக்குண்ணா. கிஷான் விகாஸா? பயிர் காப்பீடு உள்ளதா? பயிர் காப்பீடு இல்லைண்ணா, பயிர் காப்பீடு இல்லைண்ணா, பயிர் காப்பீடு இல்லைண்ணா. நம்மள்ட்ட பயிர் காப்பீடு இல்லைண்ணா. அட்டை இருக்குது, ஆனால் பயிர் காப்பீடு இல்லைண்ணா. பயிர் காப்பீடுக்கு என்ன ப்ரொசீஜர்ண்ணா வேணும் பரணி அண்ணா? பயிர் காப்பீட்டுக்கு என்ன ப்ரொசீஜர் வேணும்? மண் பரிசோதனை செய்தை. மண் சாயில் டெஸ்ட் பண்ணிட்டேண்ணா. சாயில் டெஸ்ட்லாம் பண்ணியாச்சண்ணா. சாயில் டெஸ்ட் வந்து நமக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்தாங்க. ஸ்பிக் இருக்குல்ல, உர கம்பெனி இருக்குல்லண்ணா, அதில் நமக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்தாங்கண்ணா. சாயில் டெஸ்ட் பண்ணியாச்சு.
அருகில் உள்ள தேசிய வங்கிகள். ஓகே ஓகேண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஓகேண்ணா, அங்கே போய் நம்ம என்ன கேட்கணும்ண்ணா? பரணி அண்ணா, அங்கே போய் நம்ம என்ன கேட்கணும்? நேரலையில் இருக்கும் அனைத்து உறவுகளும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள் உறவுகளே. உரம் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கும். இருக்குது, உரம்லாம் பிரச்சனை இல்லைண்ணா, உரமெல்லாம் இருக்குண்ணா. உரம் நம்ம ஏரியாவில் உர தட்டுப்பாடு எதுவும் கிடையாதுண்ணா, உரமெல்லாம் தாராளமாகவே கிடைக்குதுண்ணா. ஓகேண்ணா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா. இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க, அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது குறுவை சாகுபடியா? ஆமாம் ஆமாண்ணா, இது குறுவை சாகுபடி தான்ண்ணா, குறுவை சாகுபடி தான். ஓகேண்ணா, இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களை பற்றி சொல்லுங்கள். விற்பனை பிரதிநிதி. ஓ அப்படியா, ஓகே ஓகே அண்ணா. ஓகே ஓகே, நேரடியில் இருக்கும் அனைத்து உறவுகளும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இனி ஒரு நாள் உங்களுக்கு எப்படி போச்சு? மண் சத்து, தலைச்சத்து, உரங்களை இட்டா எல்லாமே பண்ணியாச்சண்ணா, எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா களை எடுக்கணும், அவ்வளோதான். நம்ம நெல் நட்டு ஒரு 30 டேஸ் ஆயிடுச்சு, 30 நாள் ஆயிடுச்சு. இனிமேல் என்ன பண்ணணும்னா களை எடுக்கணும். களை இருக்குது, இந்த களையெல்லாம் வந்து நாளைக்கு ஆட்கள் வராங்க, நாளைக்கு களை எடுக்கணும். ஆட்கள் விட்டு களை ஒரு பக்கமாக வந்து களை எடுக்கணும். இந்த விளைநிலங்கள் முக்கிய நீர் ஆதாரமாக எந்த நீர் உள்ளது? ஆனால் நம்மளது சேலம் மாவட்டம், அதாவது சேலத்தில் வந்து நம்ம எடப்பாடியார் இருக்கும்போது உபரிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, சேலத்தில் இருக்க 100 ஏரி நிரப்புற உபரிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அதெல்லாம் சேலத்தில் கடைசி ஏரி, பெரிய ஏரி, அதாவது 100வது ஏரியா நம்ம பெரிய ஏரி இருக்குது. இங்கே பாருங்கள் தண்ணியெல்லாம், தண்ணி இங்கே இருந்தால் நமக்கு பயனாளர்கள் கிடைக்க சிரமம் உள்ளதா? ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாக ஆமாம். அது வேறு பெரிய பிரச்சனைண்ணா. ஆட்கள், பணியாட்கள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் 1-2 ஆட்கள் கிடைச்சாங்களோ அவங்கள வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறத, நம்ம வயலில் நம்மளே பண்ணிக்கிறது, நம்மளே இறங்கி பண்ணிக்கிறது. அதிகமாக களை இல்லைண்ணா இந்த சைடில் இல்லை, பிட்டு பிட்டு திட்டு திட்டா திட்டு திட்டா களை இருக்கும், அவ்வளோதாண்ணா. விவசாய கடன் கிடைக்கிறது எல்லாமே கிடையாது நம்ம ஏரியாவில். அந்த பிரச்சனை, உரத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை, அது எல்லாமே கிடைக்குதுன்னா பட் நம்ம வாங்குறதில்ல. நம்ம வந்து அதிகமாக கடன் வாங்குறதில்ல. கடன் வாங்கிட்டா திரும்ப கட்ட முடியாது. அதனால் நம்ம வந்து அதிகமாக கடன் வாங்குறதில்ல. எல்லாமே அந்த பிரச்சனை, உரத்தட்டுப்பாடு, இந்த கடன் எல்லாமே கொடுக்குறாங்கண்ணா, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் நம்ம வாங்குறதில்ல. களை அதிகமாக இல்லை.
ஆனால் நீங்கள் வந்து நேட்டிவே சென்னை. ஆனால் இவ்வளோ பற்றி டீட்டெயில்ஸ், விவசாயத்தில் இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க. பட் நீங்களும் ஒரு விவசாயியாக தான் இருக்கணும், கண்டிப்பாக விவசாயியாக தான் இருக்கணும். நீங்கள் உங்கள் சொந்த ஊர் சொல்லுங்கள். விவசாயம் கூலிகள் தமிழ் மக்களால் அல்லது வடக்கு நண்பர்கள்? நம்ம தமிழ் தானே, தமிழ் மக்கள் தான் பரணி அண்ணா, தமிழ் மக்கள் தான். என் அன்பு தம்பிக்கு என் கௌரி இந்த அக்காவின் அன்பான மாலை வணக்கம். மாலை வணக்கம் அஞ்சு அக்கா, மாலை வணக்கம். என்ன அஞ்சு அக்கா சைலண்ட் லைவாக போட்டு தள்ளுறீங்க? நாங்கள் லைவ் வந்தால் லைவ்ல பேசவே மாட்டேங்கிறீங்க. அஞ்சு அக்கா இங்கே பார்த்தீங்களா நம்ம நெல் வயல் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இது நம்ம நெல் வயல் அஞ்சு அக்கா. இங்கே பாருங்கள், நம்ம வயலுக்கும் ஏரிக்கு எவ்வளோ கேப்புன்னு மட்டும் பாருங்களேன். இது நம்ம வயலா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ கேப்பு. இது ஏரி பார்த்தீங்களா, தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. உங்கள் ஊர் அருகில் விவசாய கூட்டுறவு சங்கம் எல்லாமே இருக்குண்ணா. நம்ம ஊரில் எல்லாமே இருக்குது. நம்மளது வந்து நகராட்சி தான், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் சென்னையில் விற்பனை பிரதிநிதி மட்டுமே. ஓகே ஓகே, நான் விற்பனை பிரதிநிதி வந்துட்டு விவசாயத்தை பற்றி இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்களா, பரவாயில்ல. விவசாயத்தை பற்றி இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, சூப்பர் சூப்பர்ண்ணா. அஞ்சு அக்கா எப்படி இருக்குது நம்ம நெல் வயலில் எப்படி இருக்குது? நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல அந்த நெல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்கா? தாய்மடி ரோஜா ஹாய் கிருஷ்ணா, மாலை வணக்கம். தாயின்மடி ரோஜா அவம் அண்ணே, என்னுடைய நேம் கார்த்திக், கிருஷ்ணா இல்லை, என்னுடைய நேம் கார்த்திக். பரணி அவர்களே வணக்கம். பரணி அண்ணா உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. நம்ம அஞ்சுவின் காலை தண்டனம் அக்கா. எடப்பாடி வட்டத்தில் மஞ்சள் சாகுபடி உள்ளதா? நம்ம ஏரியாவில் இடது மஞ்சள்லாம் கிடையாதுண்ணா. நம்ம ஏரியாவில் பாருது நெல் பருத்தி இந்த மாதிரி தான். நம்ம ஏரியாவில் வந்து மஞ்சள் சாகுபடியில் எதுவுமே கிடையாதுண்ணா. லைக்டன்னு சொல்கிறாங்கன்னா தாயின் மடி ரோஜா, ரோஜா தம்பி சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் அண்ட் கொடுக்குறேன். Super, thank you thank you Anju அக்கா. அஞ்சு அக்கா வணக்கம் சொல்கிறாங்க. அஞ்சு அக்கா உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம பரணி அண்ணா. தாயின் மடி ரோஜா, நீங்கள் பிரதரா சிஸ்டரா உங்களுடைய பேர் சொல்லுங்கள். தாயின் மடி ரோஜா, நீங்கள் என்ன ஊர், என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அக்கா? அஞ்சு அக்கா இங்கே பார்த்தீங்களா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எப்படி இருக்கு இயற்கையோட அழகு. அஞ்சு அக்கா. பரணி சகோ வீடியோ பார்த்தேன், ஒரு வீடியோ தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஓ அப்படியா அக்கா? அவர் விவசாயி இல்லை அஞ்சு அக்கா, விவசாயி இல்லைங்களாம்மா. அவர் வந்து என்ன விற்பனை பிரதிநிதியாம்மா அஞ்சு அக்கா. அறுவடை இயந்திரம் உள்ளதா அல்லது மனிதா? அறுவடை இயந்திரம் இருக்காண்ணா. நம்ம வந்து வாடகைக்கு மிஷின் எல்லாமே வாடகைக்கு தாண்ணா, வாடகைக்கு தான். அக்கா வாங்க வாங்க, லக்ஷ்மி அக்கா வாங்க, வணக்கம் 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 அக்கா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நம்மளோட நேரலைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. தாயின் மடி ரோஜா பேர் நல்லா இருக்குது. ஆமாம் பேர் நல்லா இருக்குது அஞ்சு அக்கா, பட் பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான் லைக் டன் சொல்கிறாங்க, தேர்ட் லைக் சொல்கிறாங்க. லட்சுமி அக்கா ஓகே, ரொம்ப நன்றி. லட்சுமி அக்கா என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? லக்ஷ்மி வணக்கம் அக்கா, உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம அஞ்சு அக்கா.
அஞ்சு அக்கா, நெல் வயலில் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இங்கே எங்கேயுமே பார்க்க முடியாது நம்ம ஏரியா. மாலை வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் அக்கா, நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாருங்கள் நம்ம நெல் வயல்லாம் எப்படி இருக்குது அக்கா. லட்சுமி அக்கா, நம்மளோட நெல் வயல் எப்படி இருக்குது? அஞ்சு சிஸ்டர் மாலை வணக்கம். அஞ்சு அக்கா உங்களுக்கு மாலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம லட்சுமி அக்கா. பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட ஏரியா. அஞ்சு அக்கா, இன்றைக்கும் வந்துட்டு நான் சொன்னேன், இன்றைக்கி நம்மளைய மீட் பண்ணுறதுக்கு ஒரு அக்கா வந்திருந்தாங்க, யூடியூபர் அக்கா நம்மளை பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி வீட்டுக்கு வந்தோடனே கிளம்பிட்டாங்க, இப்போ தான் கிளம்புனாங்க. பரணி சோகா உங்களுக்கு இன்வைட் பண்ணியிருக்கேன். பரணி அண்ணா உங்களுக்கு நம்ம அஞ்சு அக்கா இன்வைட் பண்ணியிருக்காங்களாமா. காஃபி டீ குடிச்சாச்சா கார்த்திக் தம்பி? எனக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லைக்கா. லட்சுமி அக்கா, எனக்கு அந்த காஃபி டீ குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை, பயங்கரமாக இருக்குது. ஓ thank you thank you அக்கா. இதெல்லாம் நம்ம வயல் தான்க்கா, இதெல்லாமே நம்ம வயல் தான். இன்றைக்கி கொஞ்சம் பசுமையாக இருக்குது கண்ணு பார்ப்பதற்கு. இப்படி தான்க்கா நம்ம ஏரியா ஃபுல்லாகவே இப்படி தான். நீங்கள் கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே பார்க்க முடியாது. எல்லாமே நம்ம வயல் தான். இந்த க்ரீனிஷாக இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம வயல் தான். நீங்கள் பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே பச்சை பசேர்னதாக இருக்குது. எந்த சைடு எடுத்தாலும் பச்சை பசேர்னதாக இருக்கும். அந்த தென்னை மரம் தெரியுது இல்லை, அங்கே ஒரு க்ரீன் கலர் ஆஷ்பட்டா சீட் தெரியுதுங்களா? அங்கே தான் நம்ம வீடு, அங்கே தான் நம்ம வீடு இருக்குது. அங்கே பாருங்கள் நம்ம தென்னை மரம் எல்லாம். தாயின்மடி ரோஜா, நீங்கள் மலையாளி ஆகும். ஓ அப்படியா? அஞ்சு அக்கா எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, சூப்பர் சூப்பர். பார்த்தீங்களா அஞ்சு அக்கா எப்படி இருக்கு? நான் சொன்னல, நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும், நீங்கள் எட்டின தூரம் வரைக்கும் அப்படியே கிளைமேட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு சைடு இப்போ தண்ணி காமிச்சிட்டு அஞ்சு அக்கா, இன்னொரு சைடு உங்களுக்கு தண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அக்கா லட்சுமி அக்கா என்ன பண்ணுறீங்க? நீங்கள் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டாச்சா? என்னோட நாள் உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்கள். சொர்க்கமே என்ற அஞ்சு அக்கா சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்கிறாங்களா, பார்த்தீங்களா? நான் சொர்க்கத்தையே காமிக்கிறேன், எப்படி இருக்குது நம்ம சொர்க்கம் எப்படி இருக்குது? ஒரு நிமிஷம் கார்த்திக் தம்பி, நான் தான் வரேன். ஓகே ஓகே அஞ்சு அக்கா வாங்க வாங்க வாங்க. அஞ்சு அக்கா எப்படி இருக்கு? சொர்க்கமே என்றாலும் இது நம்ம ஊரை போல வருமா? எப்படி இருக்கு நம்ம ஊர்? பிரேமலதா அக்கா உங்களுக்கு வணக்கம். பிரேமா அக்கா உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க உங்கள் சிஸ்டர். அஞ்சு அக்கா களை எடுக்கிறதுக்கு நெல்லு கோயிலில் களை எடுக்கிறது ஆள் இல்லைக்கா, வந்துருங்க அஞ்சு அக்கா. பிரேமலதா அக்கா நீங்களும் வாங்க. பரவாயில்லையே, ஃபுல் நேம் சொல்லி கூப்பிடுறீங்களே, சூப்பர் அக்கா. அது எங்களோட நேம் எனக்கு மறந்து போயிருதுக்கா, உங்கள் சிஸ்டருக்கு மறக்கிறதில்ல. பிரேமலதா அக்கா உங்களுடைய நேம் எனக்கு மறந்துடுது, ஆனால் உங்கள் சிஸ்டர் மறக்கிறதில்ல. எங்கள் வீட்டில் பீட்ரூட் பொரியல் ரசம். பிரேமலதாக்கா எங்கள் வீட்டில் பீட்ரூட் பொரியல் பாருங்க, எனக்கு தெரில, உங்கள் சிஸ்டர் சொல்கிறாங்க பாருங்கள், பீட்ரூட் பொரியல் ரசமாம்மா. நான் வீட்டுக்கு போனால் தான் தெரியும், நான் வயலில் இருக்கேன்.
சரி, லைவ் இன்னைக்கு வயலில் வேலை முடிஞ்சுதுங்களா? சரி, ஓகே, ஒரு குட்டியாக ஒரு லைவ் உங்களுக்கெல்லாம் அந்த நெல் வயல்லாம் காமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி லைவ். எப்படி இருக்குது வீட்டில் பாருங்கள். புரியல. 11 12 50 ஏறி ஏறி இருக்குது அக்கா, புரியல. வியூஸ் பாருங்க, 11 12 15 ஏறி இருக்குது. எங்கக்கா வியூஸ் எங்கே ஏறி மட்டும் என்னக்கா பண்ணுறது? லைவ்லேயே வரமாட்டேங்கிறாங்கக்கா. எனக்கு எப்போ ஸ்ட்ரைக் விழுந்துச்சோ அன்னைக்கே என் சோழி லைவோட சோழி முடிஞ்சுதக்கா. அன்னைக்கே ஜோலியை முடிச்சு விட்டாங்க. வயல் நின்று காமி, வயல் நின்று தான் காமிக்கிறேன். என்னென்ன பண்ணட்டும்? பிரேமலதாக்கா பாருங்கள், உங்கள் சிஸ்டர் திட்டுறாங்க பாருங்கள். வயலை நின்று காமிக்கிறதாம்மா. எப்படி இருக்குது? 17 பேர் லைவ்ல இருக்கிறாங்க. ஆனால் பட் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படிலாம் இருந்தால் எப்படி சொல்லுங்கள் பிரேமலதாக்கா? இப்படிலாம் இருந்தால் எப்படி? நம்ம ஏரியா எப்படி இருக்கா பிரேமலதாக்கா? நம்ம ஏரியா எப்படி இருக்குது? ஸ்டிக்கர் முடிஞ்சது, வியூஸ் வந்துடும். ஸ்ட்ரைக்கெல்லாம் முடிஞ்சுதக்கா, ஸ்ட்ரைக் எல்லாமே முடிஞ்சுது. ஸ்ட்ரைக்கு கிளியர் ஆகி தான் நான் லைவே போடுறேக்கா. பட் வியூஸ் வர மாட்டேங்குது. அப்போஸ்மா நான் லைவ் போட்டேன்னா அவ்வளோ வியூஸ் வரும். ஆனால் பட் இப்போ யாருமே வர மாட்டேங்கிறாங்கக்கா. ஆனால் புது சேனலாக லைவ் போட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனை, பேட் கமெண்ட்ஸ் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதில் லைவ் போட்டால் சூப்பராக வியூஸ் எல்லாம் போகுது. பட்டு ஆனால் பேட் கமெண்ட்ஸஸ் சமாளிக்கவே முடியலக்கா. ஐயோ வெறும் பூச்சி. எப்படி இருக்கு அக்கா? அஞ்சு அம்மா அக்கா லட்சுமி அக்கா, நான் இது காமிக்கிறேன் பாருங்க. இல்லை ஐயோ உங்கள் பேர் வேறு எனக்கு மறந்து மறந்து போயிருதாக்கா, மறந்து மறந்து போயிருது. பிரேமலதா அக்கா உங்களுக்கு ஏரியை காமிக்கிறேன் பாருங்க. எங்களுடைய ஏரி பக்கத்துலையே. ஸ்ட்ரைக்கெலாம் முடிஞ்சுதாக்கா நான் லைவே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது ஒன்றும் இல்லை, ஸ்ட்ரைக்குனா எனக்கு ஸ்ட்ரைக்கெல்லாம் கொடுக்கலக்கா. ஒரு வார்னிங் மாதிரி சின்னதாக ஒரு 40 நாள் வந்து லைவ் மட்டும் பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. லைவ் மட்டும் போட முடியல, மற்றபடி எல்லாமே. வாங்க வாங்க அனைவரும் Village farmer official சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சூப்பர் thanks பண்ணுங்கள். ஆமாம் ஆமாம், பிரேமலதாக்கா அவங்க சிஸ்டர் சொல்கிறாங்க பாருங்கள். வாங்க அனைவரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க பாருங்களா, சூப்பர் thanks பண்ண சொல்கிறாங்க. எல்லாம் சூப்பர் thanks பண்ணி விடுங்க பார்க்கலாம். யார் சூப்பர் thanks பண்ணுறீங்க? மகிழ்ச்சி தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே அக்கா, உங்களுடைய பேர் மட்டும் வாயில நுழைய மாட்டேங்குது. நான் லட்சுமி அக்கானே கூப்பிட்டுறேன், ஓகேங்களா? உங்களுடைய பேர் அப்பப்போ எனக்கு மறந்துடுது, அப்பப்போ மறந்துடுது, ஓகேங்களா? இனிமேல் நான் பேர் சொல்லியே கூப்பிட்டுக்கிறேன். என்ன யாருமே லைக்கே பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன போங்க. பிரேமலதாக்கா அப்படியே உங்கள் லைவ்ல வரீங்களா? நம்ம லைவ் பக்கம் கொஞ்சம் திருப்பி விடுங்க. அக்கா வீட்டில் என்ன சாப்பாடு?
இங்கே பாருங்கள் நம்ம ஏரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா அக்கா? இது நம்ம வயல் பாருங்கள், தண்ணி, வயல் தண்ணி. இப்படியே நீங்கள் லைவ் போடுங்க, வியூஸ் வரும் பாருங்கள். வியூஸ் எல்லாம் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. நான் வந்து எனக்கு வியூஸுக்காக நான் லைவோ வீடியோஸோ போடுறேன். எனக்கு சூப்பராக நான் எடிட் பண்ணி சூப்பராக ஏஐ ஃபியூச்சர்ஸ் வச்சு நான் போட்டு போயிட்டே இருப்பேன். நாம் வந்து எல்லாமே ப்ராக்டிக்கலாக காமிக்கணும், அவ்வளோதான். ஏன்னா வியூஸ்னால் அந்த சேனலை போட்டு வியூஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த சேனலை 25 நாளாக லைவை வச்சு தான் மானிட்டேஷன் பண்ணேன். ஃபுல்லாக வந்து ஷார்ட்ஸோ இல்லை வீடியோ எதுவுமே போடல. நான் அதில் ஒரு 50 வீடியோ தான் போட்டிருப்பேன். ஆனால் லைவை வச்சே மானிட்டேஷன் பண்ணிட்டேன். சூப்பர் thanks பண்ணுறதுக்கு என்ன வழி இல்லை எனக்கு பண்ணால் வரல தம்பி, ஏதாவது நீ சொல்லு நான் பண்ணுறேன், இல்லாட்டி உங்கள் அக்கௌண்ட்டில் கூட மாற்றி விடுறேன் நீங்கள் பண்ணி. அக்கா அப்படிலாம் இல்லை, சும்மாக்கா. ஒன்று சூப்பர் thanks பண்ணுறது எனக்கு பண்ணலாக்கா, என்ன உங்களுக்கு கேட்குது? ஓகே ஓகேக்கா. வண்டியில் போகும்போது லைவ் வேணாக்கா. லட்சுமி அக்கா வண்டியில் போகும்போது லைவ் வேணாம், இறங்கிட்டு பேசுங்க. வண்டியில் இருக்கும்போது எதுவும் வேணாம். பிரேமலதா சீக்கிரம் மாற்றி விடுங்க. ஆமாம் பாருங்கள் உங்கள் சிஸ்டர் சொல்கிறாங்க அக்கா, உங்கள் சீக்கிரமாக அக்கௌண்ட்டில் மாற்றி விடுறதாம்மா சொல்கிறாங்க பாருங்கள் உங்கள் சிஸ்டர். 10 நிமிஷம் தம்பி திரும்ப வரேன். ஓகே ஓகே வாங்க வாங்க அக்கா. பார்த்தீங்களா பிரேமலதாக்கா கிளம்பிட்டீங்க. ஆமாம் பார்த்தீங்களா பிரேமலதாக்கா, உங்கள் சிஸ்டர் சொல்கிறாங்க பாருங்க, சூப்பர் thanks பண்ண சொன்னதும் ஓடிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன போங்க. நேராளியில் 15 பேர் இருக்கீங்க. 15 பேர் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்கே யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன போங்க நீங்கள், இப்படியெல்லாம் பண்ணுனா எப்படி சொல்லுங்க. வாருங்கள் வாருங்கள் உறவுகளை. நேரலையில் இருக்கும் அனைத்து உறவுகளும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம நெல் வயலை சுற்றி பார்ப்போம். வாங்க வாங்க மிஸ் அக்கா வாங்க, வணக்கம் மிஸ் அக்கா வாங்க, வணக்கம் வணக்கம் மிஸ் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மிஸ் அக்கா? வணக்கம் வணக்கம். ஹாய் ப்ரோ சொல்கிறாங்க மிஸ் அக்கா. வாங்க மிஸ் அக்கா, எப்படி இருக்கு மிஸ் அக்கா? நம்ம நெல் வயல் எப்படி இருக்கு மிஸ் அக்கா? இதுதான் நீங்கள் சாப்பிட்றீங்களா நெல் அரிசி, அந்த அரிசி பாருங்கள். இப்போ தான் நாங்கள் நெட்டு 40 நாள் எப்படி கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதான் நாங்கள் நெல்.
I am fine. Wow, English. Miss அக்கா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது மிஸ் அக்கா. நான் மலைக்கு கூட ஸ்கூல் பக்கம் போனது கிடையாது. ஒன்லி தமிழ் தான், நோ இங்கிலீஷ். தமிழ் தமிழ் சூப்பர்டா சொல்கிறாங்க. மிஸ்டிகாக்கா வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிஸ்டிகாக்கா உங்களுக்கு வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க உங்கள் கௌரி சிஸ்டர். நேரலையில் இருக்கும் அனைத்து உறவுகளும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா. 17 பேர் லைவ் பார்க்குறீங்க. லைவ் பார்க்குறவங்க கௌரி சிஸ்டர் கௌரி சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மிஸ் அக்கா. மிஸ் அக்கா இங்கே பாருங்கள், இது வந்து செகண்ட் பேட்ச் நெல். ஃபஸ்ட் பேட்ச் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. இது வந்து ஆமாம் கௌரி சிஸ்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே மிஸ் அக்கா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் நெல் வயல். எப்படி இருக்குது இருங்க உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். வெஜ்ஜு தான் கௌரி, வெஜ்ஜு தான் கௌரி அப்படின்னு சொல்கிறாங்க. மிஸ் அக்கா என்ன சாப்பாடு இன்னைக்கு? இங்க பாருங்க மிஸ் அக்கா எப்படி இருக்குது நெல் பயிர், அழகா இருக்கா? இருக்குங்களா? இதுதான் நம்ம நெல் பயிர். எப்படி இருக்குது? இது க்ளோஸ்அப்பில் இருக்குது, அப்படியே அழகாக இருக்கும். அதுவும் காலையில் டைம் பார்த்தோம்னா மிஸ் அக்கா இந்த பாருங்க, எங்கே மிஸ் அக்கா தெரிய மாட்டேங்குது. இந்த தளவில் அந்த எஜ்ஜு கூராக தெரியுதுங்களா? அந்த கூறு இருக்குல்ல, அந்த கூரில் அந்த பனித்தண்ணி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே அழகாக இருக்கும். அப்படியே இந்த இதில் பொசிஷனில் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் அக்கா கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் போடுங்க. மிஸ் அக்கா கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் போடுங்க. தட்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க உங்கள் சிஸ்டர். வயல் ஏரியா பச்சை பசேர்னு இருக்குடா, கண்ணுக்கு குளுமையா வலிமையாக அழகாக இருக்குது. ஆமாம் மிஸ் அக்கா, நம்ம ஏரியா அப்படி தான். நான் ஒன்று காமிக்க இப்போ பாருங்கள் காமிக்கிறேன். நான் வயலோட சென்டரில் இருந்து காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் உங்களால் வந்து ஃபுல்லாகவே பச்சை பசேர்னு தான் இருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே பார்க்க முடியாது. தெரியுதுல்ல மிஸ் அக்கா? அந்த தென்னை மரம்லாம் தெரியுதுல்ல? அந்த தென்னை மரம் அங்கே வீடு, நம்ம வீடு அங்கே தெரியுதுல்ல? அந்த ஒரு வீடு ஒன்று தெரியுதுங்களா அந்த இடத்துல ஒயிட்டாக? அது நம்ம வீடு. இந்த தென்னை மரம் பாருங்கள், உங்கள் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேர்னு தான், எல்லாமே வயல் தான். பார்த்தீங்களா? வயல் இலைகள் எல்லாம் பனித்துளிகள் இருக்குது. இல்லை சூப்பராக இருக்குது பார்க்க. அக்கா இப்போ பனித்துளி இல்லைக்கா மிஸ் அக்கா, இப்போ பனித்துளி இல்லை, காலையில் டைமில் தான் இருக்கும். இப்போ பனியெல்லாம் இல்லை, இப்போ பனித்துளி இல்லை, காலையில் தான் இருக்கும். கண்ணுக்கு குலுங்க தக்கா இருக்குது, கண்ணுக்கு குலுக்கா தான் இருக்குது. மிஸ் அக்கா அழகா இருக்குது தானே, மிஸ் அக்கா அழகா இருக்குது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அது காலையில் பார்க்கணும் மிஸ் அக்கா. நான் வந்து முடிஞ்சால் காலையில் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ எடுத்து போட்டால் தெரியும். மிஸ் அக்கா நான் சொன்னல, சொர்க்கமே என்றாலும் எங்கூரை போல வருமா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? என்ன காமிக்கிறேன் மிஸ் அக்கா, இது வயலா? நான் உங்களுக்கு நம்ம வயல் தாண்டி பக்கத்தில் ஏரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏரி காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி இப்போ தான் வேலை முடிஞ்சுது, ஃப்ரீ தான். இன்றைக்கி மிஸ் அக்கா நம்ம மலரக்கா நம்ம வீட்டுக்கு வரன்ட்டு வந்தாங்க. வந்துட்டு பாதியிலேயே ஓடிட்டாங்க.
ஆமாக்கா ஒரு சூப்பராக இருக்குது. ஆமாக்கா ஒரே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம மலரக்கா நம்ம வீட்டுக்கு வரதுக்கு வந்தாங்க. வந்துட்டு பாதியிலே ஓடிட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துச்சு, எமர்ஜென்சின்னு ஃபோன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. எப்படி இருக்கு இதெல்லாம்? எங்கள் அப்பாவது நேரலைக்கு யாருமே வரமாட்டேங்கிறீங்க, ஓடி ஓடி போயிடுறீங்க. என்னம்மா போங்கம்மா. என்றாலும் ஆமாம், சொர்க்கமே என்றாலும் எடப்பாடி போல வருமா? ஆமாக்கா, சொர்க்கமே என்றாலும் எங்கள் ஊரை போல வருமா? பார்த்தீங்களா அழகான நெல் வயல். அடுத்து தண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நம்ம வயலை விட்டுட்டோன்னா இப்படி ஏரி. அதை சொல்ல ஒரு குட்டி தீவில் இருக்குன்னு சொன்னல, குட்டி தீவு. சுக்க வச்சா அழகா சிக்க வச்சா சமைச்சா. S song super. அவங்க சேனல் மானிட்டேஷன் பண்ணிட்டாங்களா பாத்தியா? அதில் ப்ளூ கலர் அவங்களுக்கு தெரியுது. இப்போது ஸ்பெக்கெல்லாம் போடலாம் இப்போ. ஆமாம் ஆமாக்கா, அவங்க எல்லாம் எப்போ சேனல் மானிட்டேஷன் எப்பயோ பண்ணிட்டாங்க மிஸ் அக்கா. சேனல் மானிட்டேஷன்லாம் பண்ணிட்டாங்க, $100 ரீச் பண்ணிட்டாங்க. $110 வச்சுருக்காங்க அக்கா. என்ன பண்ணுனா இது ஆட்சென்ஸில் வந்துட்டு நம்ம இது பண்ணோம். ஐயோ இது வந்து டேக்ஸ் சப்மிட் பண்ணிட்டேன், அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிட்டேன், டேக்ஸ் மட்டும் சப்மிட் பண்ணிட்டேன். அக்கா இங்கே பாருங்க, இது நம்ம வயலா, நெல் வயலா? இங்கே பாருங்கள் நம்ம ஏரி. இது வயல். அப்படியே பாருங்க ஏரியில் தண்ணி எப்படி இருக்குது. அப்புறம் நான் அன்றைக்கி பரசலில் போயிட்டு வீடியோ போட்டது அந்த வயல் தான். அந்த தென்னை மரம் தெரியுதுங்களா? அந்த தென்னை மரத்திட்ட பச்சை பச்சை நெல் இருக்கா, அந்த வயலுக்கு தான் போனேன். எஸ் சாங் சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் கௌரி. ஆமாம் மிஸ்டேக் அக்கா, சூப்பர் thanks பண்ணுங்க. ஆமாம் மிஸ்டேக் அக்கா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி பாருங்க, உங்களுக்கு சூப்பர் தேங்க்ஸில் வந்து நிற்கிறாங்க. சூப்பர் thanks பண்ணுவீங்களாம்மா? சூப்பர் thanks பண்ணுவீங்களா? மிஸ் அக்கா எப்படி இருக்குது நம்ம ஏரியா எப்படி இருக்குது? சன்செட்டு அழகான அப்படியே மாலை பொழுது. சொர்க்கமே என்றாலும் இது நம்மூரை போல வருமா? என்ன எல்லாமே ஓடி போயிட்டாங்க லைவ்ல இருக்கீங்க எல்லாமே. பாட்டு பாடினா ஓடிடுறாங்கப்பா. நேரில் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம், நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம். 5 பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. என்னங்க போங்க நீங்கள், இப்படிலாம் பண்ணனா எப்படிங்க நீங்கள்? மிஸ் அக்கா இருக்கீங்களா?
யாரையுமே லைவ்ல காணவில்லையே, லைவ்ல காணவில்லையே. எல்லாம் எங்கே சென்றீர்கள்? வாங்க உறவுகளே, ஓடி வாங்க, ஓடி வாங்க, நம்ம எடப்பாடிக்கு ஓடி வாங்க. பாருங்க நம்ம நெல் வயல். மக்களே, நீங்கள் சாப்பிட்றீங்களே 3 வேளை அரிசி சாப்பிட்றீங்களே, அந்த அரிசியை விவசாயிங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறோன்னு பாருங்கள். ஏதாவது சிலர் வந்து என்ன நினைக்கிறேன், I am madam super super, குளுமை குளுமையாக இருக்குது, போவோம் வாங்க வாங்க மிஸ் அக்கா வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க, நம்ம எடப்பாடிக்கு ஓடி வாங்க. இயற்கையை ரசிக்கணுமா? நம்ம எடப்பாடி ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க மிஸ் அக்கா ஓடி வாங்க. I am madam super super, குளுமை குளுமையோ இருக்கு, போவோம் வாங்க வாங்க மிஸ் அக்கா ஓடி வாங்க ஓடி வாங்க, நம்ம எடப்பாடிக்கு ஓடி வாங்க. எடப்பாடிக்கு எதுக்கு வரணும்னா பாருங்க, இயற்கையை ரசிக்கணுமா? நம்ம எடப்பாடி வாங்க. நெல் வயலை பார்க்கணுமா? நம்ம எடப்பாடி வாங்க. மிஸ் அக்கா கிளம்பிட்டாங்க, மிஸ் அக்கா கிளம்பிட்டாங்க. ஓகே ஓகே, நம்ம நாகர்கோயிலேருந்து மிஸ் அக்கா எடப்பாடி கிளம்பிட்டாங்க. சீக்கிரம் பிளேட் எடுத்துகிட்டு வந்துருங்க மிஸ் அக்கா, பிளேட் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓடி வாங்க மிஸ் அக்கா, ஓடி வாங்க, எடப்பாடி லைவுக்கு ஓடி வாங்க மிஸ் அக்கா. மிஸ் அக்கா இங்கே பாருங்க, இதெல்லாம் களை நிறையா இருக்குது, களை பிடுங்கிறதுக்கு ஆள் இல்லை மிஸ் அக்கா, வந்துருங்க மிஸ் அக்கா. களை எடுக்கிறதுக்கு ஒரே இடத்துல நின்று காமி, ஒரே இடத்துல நின்று காமிக்கிறதா? நம்மளாம் ஒரு இடத்துல நிற்க முடியாது, ஜஸ்ட் வாக்கிங் தான்ப்பா, ஒரு இடத்துல நிற்க முடியாது. சுற்றி காமிப்போம் எல்லாத்துக்கும், சுற்று சுற்றுன்னு சுற்றி காமிப்போம், ஊரை சுற்றி காமிப்போம். நிலா, குட்டி நிலா தெரியுதா? வானில் குட்டி நிலா தெரியுதுங்களா? நிலாவே நிலா அது வானத்து மேலே. ஐயோ ஜூம் ஆகி போச்சு. நிலா அது வானத்து மேலே என்னன்னு விழுந்திருப்பேன். அப்புறம் மிஸ் அக்கா, இதுதான் நம்ம தேர்டு பேட்ச் நெல் நட்டது. நம்ம வயலில் நெல் நட்ட வயல் தான் தேர்டு பேட்ச் நெல் நட்டு இருக்கும்ல, அந்த நெல் தேர்டு பேட்ச் நெல் வயல் இது. சொர்க்கம் என்றாலும் லைவ்ல 5 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சைலண்ட்டாக வாட்ச் பண்ண எப்படி சொல்லுங்க? இப்படிலாம் இருந்தால் எப்படி? சைலண்ட்டாக வாட்ச் பண்ணக்கூடாது, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாங்க பேசுவோம். நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பச்சை பசேர்ண்டு க்ரீனஸாக இருக்கா இல்லை எப்படி இருக்குது? அப்புறம் இந்த நெல்லை பற்றி உங்களோட என்னது செல்லும் வழி எங்கெங்கும் வல்லம் வரலாம், நேர்மை அது மாறாமல் வெள்ளி பணமா. வாங்க உறவுகளே, வாங்க. எங்கே போயிட்டீங்க? லைவ்ல யாருமே வரமாட்டேங்கிறீங்க, போங்கப்பா.